Hello friends, carrot கூட்டு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். பெரிய சைஸ் கேரட் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. ஒரு பாதி பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும், இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக சீரக பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் நான் திருவி வச்சுருக்கேன், அதையும் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பருப்புக்கு லேசாக அந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்தோம்னா கூட்டு தண்ணி மாதிரி ஆயிரும். எல்லாமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இது வந்து நல்லா கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் வற்றி சுண்டி வந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து இந்த கூட்டு பொரியல்லேருந்து எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இந்த கூட்டு பொரியலெல்லாம் உளுத்தம்பருப்பு போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து கூட்டில் சேர்த்து க கிளறி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.